சொன்னா.
ஏதோ ஹிந்தி ஹீரோயின் வந்து இறங்கியிருக்கேன். ஏன்னா நான் பூனால இந்த டைமில் என்னோட என்னோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தேன். ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி தான் இருப்பேன். அந்த கேஜி வெயிட்டில் தான் போனேன். வீட்டுக்கு சுடிதார் போட்டு தான் போனேன். என்னதான் இருந்தாலும் அம்மாவுக்கு தாய்க்கு தா தான் புள்ள அடையாளம் தெரியாமல் போயிருமா, பையன் என் பையன் தான் அவங்களுக்கு தெரியுது. ஆனால் இந்த அளவுக்கு இருப்பேன், இந்த அளவுக்கு நீ வந்து இருப்பேன்னு எனக்கு தெரியாது, இவ்வளோ அழகா இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு, நீ பொண்ணாக பிறந்தா இப்படி தான் இருந்திருப்பியா ஒரு வேளை அப்படிலாம் சொல்லிட்டுலாம் இருந்தாங்க.
தம்பி தங்கச்சிலாம் பார்க்கும்போது?
தம்பி கொஞ்ச நாள் பேசாம தான், தங்கச்சி உடனே பேசிட்டா.
ஆ.
தம்பி அப்போ போயுமே ஒரு மூணு வருஷம் என்கிட்ட பேசல மூஞ்சி கொடுத்து.
ம்.
அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து ரொம்ப கேலி கிண்டலுக்கு உண்டாயிட்டான் அவன் ரொம்ப. ஸோ அதனால அவன் மூணு வருஷம் என்கிட்ட பேச சேர்ந்துமே எங்கள் அம்மா பேசிட்டாங்க.
ஆ.
என் தம்பி பேசாம தான் இருந்தான்.
அப்பா?
அப்பா இப்போ வரைக்கும் பேசல.
இப்போ வரைக்கும் பேசுறதே இல்ல.
இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா பேச மாட்டார் என்கிட்ட.
ஆனா அங்க வீட்டுக்கு போவீங்க.
வருவேன் போவேன், என்னை சாப்பிட்டுட்டாரான்னு எங்கள் அம்மா கிட்ட விசாரிப்பாரு. வரைக்கும் என்ன ஐயான்னு தான் கூப்பிடுவாங்க. ஐயா சாப்பிட்டுட்டாரா, ஐயா தூங்கிட்டாரா, ஐயாக்கு ஏதாவது எனக்கு என்ன பிடிக்குமோ எல்லாம் வாங்கி வச்சிருவாரு.
ம்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன முகம் இன்ன வரைக்கும் இப்படி டைரெக்டாக என்கிட்ட நின்று பேசினதே இல்லைங்க.